இணைந்ததற்கு பிறகு கேம்பெயின் செக்ரட்டரி பரப்புரை செயலாளர் என்ற பொறுப்பை கழகத் தலைவர் விஜய் எனக்கு தந்ததற்கு பிறகு பனையூரில் இன்று நடைபெறுகிற தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகக் குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு வந்திருக்கிறது அதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன் கூட்டம் முடிந்ததற்கு பிறகு கூட்டம் முடிந்ததற்கு பிறகு கூட்டம் முடிந்ததற்கு பிறகு நான் என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ சொல்லுகிறேன் பரப்புரை செயலாளராக இத்தகாலம் சமீபித்து விட்டது முதன்மை சக்தியாக இருக்கிற தாவேக்காவை வெற்றிச் சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாகவும் ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன் ஒரு டிவிகள்டும் கிடையாது ஏமலையா நான் விமர்சனத்தினாலேயே வளர்ந்தவன் தான்